அன்பானவர்களே, காஷ்மீர் வரலாறுல இதுக்கு முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் காஷ்மீரில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு நேருடைய வாக்குறுதி தான் காரணம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படி இந்திய ராணுவத்தினர் காஷ்மீர் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிச்சிருக்காங்க, எப்படி அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை வீணாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பண்டிட்டுகளுடைய வெளியேற்றம் வந்து ஒரு திட்டமிட்ட சதி, அது RSS உடைய திட்டமிட்ட சதி அப்படிங்கிறதையும், லட்சக்கணக்கான மக்கள் காணாப்பிடமாக ஆக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதையும் கடந்த வீடியோக்குள்ள பார்த்தோம். நேரு தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றல அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இவ்வளவு மோசமாக காஷ்மீர் ஆக்கப்பட்டதற்கு வேறு சில காரணங்களும் இருக்கு. அந்த காரணங்கள்ல மிக மிக முக்கியமானது இந்துத்துவ சக்திகள். 1952ல டோக்ரா மன்னனுடைய உதவியோடைய காஷ்மீரத்துக்குள்ள RSS நுழைஞ்சிருச்சு. ஜம்மு பிரஜா பரிஷத் அப்படிங்கிற ஒரு அமைப்பை RSS ஆரம்பிச்சு 1952ல இருந்து அங்க பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. காஷ்மீரத்துக்கான 370வது பிரிவு சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து அவங்க வலியுறுத்திட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் குன்றிய அரசு 370 சட்டப்பிரிவை ரத்து செஞ்சிச்சு. வாக்கெடுப்பு நடத்தப்படுவதையும் இன்னைக்கு வரைக்கும் கடுமையாக எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய இத்தகைய திட்டமிட்ட போராட்டம் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள முஸ்லிம்களை அந்நியப்படுத்தக்கூடியதா இருக்கு. இந்த விஷயத்தை அப்போதைய பிரதமராக இருந்த நேருவே உணர்ந்திருந்தாரு. 1953 ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு மேற்கு வங்க முதல்வர் PC ராய்க்கு நேரு ஒரு கடிதம் எழுதினாரு. அந்த கடிதத்துல காஷ்மீர் பிரச்சனை முன் எப்போதையும் விட இப்போ ரொம்ப சிக்கலா மாறி இருக்கு. ஜம்மு பிரஜா பரிஷத் இயக்கம் தொடங்கப்பட்ட பின்பு பள்ளத்தாக்குடைய நிலைமை மிகவும் மோசமாயிடுச்சு. அங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் இந்த இயக்கத்தை கண்டு அரண்டு போயிருக்காங்க. அதன் காரணமா இந்தியாவுடன் இணைதல் அப்படிங்கிற அவங்களுடைய முந்தைய விருப்பம் இப்போது மாறி போயிருக்கு. அதை பாகிஸ்தான் தனக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்ள முனைகிறது. இந்து வகுப்புவாதிகள் ஜம்முவில் ஒரு இயக்கத்தை கட்ட முடியும் என்றால் இஸ்லாமிய வகுப்புவாதிகள் ஏன் காஷ்மீரில் இயங்கக்கூடாது? பிரஜா பரிஷத் இயக்கத்தின் விளைவாக நாம் இன்று காஷ்மீர பள்ளத்தாக்கை இழக்கும் நிலையில் உள்ளோம். மக்கள் விரும்பாத நிலையில் நாம் கத்தி முனையில் காஷ்மீரை பிடித்து வைத்திருக்க முடியாது. இந்திய படைகள் வெளியேற வேண்டும் என்ற குரல்கள் முதன் முதலாக காஷ்மீரத்துக்குள் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. இதுதான் நேரு PC ராய்க்கு எழுதின கடிதத்துல இருந்த விஷயங்கள். இதுதான் யதார்த்தம். நேரு காலத்திலேயே உள்ளே நுழைந்துவிட்ட இந்துத்துவ சக்திகள் இப்போது வரைக்கும் காஷ்மீரத்து மக்களை தொடர்ந்து அந்நிய சக்திகள் போலவே சித்தரித்து வருகின்றன. தமிழ் சினிமாவில் உள்ள அடிமுட்டாள் மணிரத்னம் போன்றவர்கள் இந்தியா பிடிக்கலன்னா பாகிஸ்தானுக்கு போக வேண்டியதுதானே அப்படின்னு ரோஜாவில் கேட்பது அவருடைய தனிப்பட்ட கேள்வி அல்ல, இந்திய இந்துத்துவ மனநிலையின் வெளிப்பாடு. மேலும் காஷ்மீரத்தால இந்தியா இழந்ததுதான் அதிகம். முக்கியமா கார்கில் போர்ல இந்தியா செலவிட்ட தொகை 3200 கோடிகள். போர்க்காலம் தவிர்த்த இதர காலங்கள்ல பனிமலை சிகரமான சியாச்சின் பகுதியில சும்மா ராணுவத்தை நிறுத்தி வைப்பதற்கு தினந்தோறும் செலவிடப்படும் தொகை 6 கோடி ரூபாய். ஒரு வருடத்துக்குன்னு கணக்கு பண்ணா 2190 கோடிகள். அதே போல கார்கில்ல சும்மாவே படையை நிறுத்தி வைக்க தினமும் 10 கோடி ரூபாய் வரைக்கும் செலவிடப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில ஒரு வருடத்துக்கு 3650 கோடிகள் செலவாச்சு. ஆக மொத்தம் கட்டுப்பாட்டு கோட்டின் பாதுகாப்புக்காக மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 10,000 கோடிகள் செலவிடப்படுகிறது. இது போக படை வீரர்களின் சம்பளம், ஓய்வூதியம் இதெல்லாமே தனி. இவ்வளவு பணத்தையும் கொட்டி இந்தியா பற்ற வைக்கும் தேசிய வெறியில் தான் அதோட இருப்பு அடங்கியிருக்கு. உண்மையிலேயே காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடு கோடு என்று ஒன்று இல்லவே இல்லை. போர் நிறுத்த கோட்டை தான் இரு நாடுகளும் கட்டுப்பாடு கோடாக கருதி வருது. காஷ்மீர் பத்தி பேச்சு வரும்போதெல்லாம் எல்லா இந்தியர்களும் தேசபக்தர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேசபக்தி எவ்வளவு கேலி கூத்தானது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உண்டர்மான் கிராமத்தோடைய நிலைமை தான்.
கார்கிலுக்கு மிக அருகில் கட்டுப்பாட்டு கோட்டை ஒட்டி உள்ள குடியிருப்பு தான் உண்டர்மான். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினின் போது இந்த பகுதி பாகிஸ்தானுக்கு போனது. இதனால அவங்க எல்லாமே பாகிஸ்தானியர்களாக கருதப்பட்டாங்க. 1971ல இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்த குடியிருப்பை இந்திய படை கைப்பற்றுச்சு. ஒரே இரவுல பாகிஸ்தானியர்களாக இருந்தவங்க இந்தியர்களா மாறி போனாங்க. இதுதான் தேசபக்தியுடைய இன்றைய நிலை. உண்மையிலேயே தேசபக்தி உள்ள மனிதன் யார் அப்படின்னா இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து காஷ்மீருக்கு ஆதரவாக செயல்படுறது தான். இந்தியா எவ்வளவு மோசமாக காஷ்மீர்கள்கிட்ட நடந்துக்கிட்டுச்சு அப்படிங்கிறத 13 பேர் கொண்ட மனித உரிமையாளருடைய ஆய்வறிக்கையை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதன் அடிப்படையில தான் இந்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டியதுதான் தேசபக்திக்கான அடையாளமாகும். இன்று காஷ்மீர் பிரச்சனை அப்படிங்கிறது இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளின் கௌரவத்தோட தொடர்புடையதாக மாற்றப்பட்டுவிட்டது. சம்பந்தமே இல்லாமல் விஜயகாந்த், அர்ஜுன், சிவகார்த்திகேயன் போன்ற மொக்கைகள் கூட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்று சொல்லி சொல்லி இந்திய தேசிய வெறிக்கு தூபம் போட்டு வந்துள்ளனர். தேசபக்தி தப்பில்லை, ஆனால் காஷ்மீர் நம்மளுடைய தேசத்தினுடைய ஒரு பகுதியும் அல்ல. எங்களுக்கு சுதந்திர காஷ்மீர் வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்க அதன் பெயரால் தான் இந்திய தேசபக்தி வரும் என்றால் அது எத்தனை வஞ்சகமும் சூழ்ச்சியுமானது என்பது நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் காஷ்மீர்ல காஷ்மீர் மக்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவுடைய உச்சியில இருக்கக்கூடிய காஷ்மீருடைய மேல் பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் அப்படின்னும், கீழே உள்ளதை இந்தியா ஆக்கிரமித்த காஷ்மீர் அப்படின்னும் காஷ்மீரிகள் சொல்றாங்க. மேலும் பெரும்பகுதி காஷ்மீரிகள் அல்லது காஷ்மீர முஸ்லிம்கள் பாகிஸ்தானுடன் இணைவதை விரும்பல. அவங்க பாகிஸ்தான்லயும் முஸ்லீம்கள் தான் இருக்காங்க, காஷ்மீர்லயும் முஸ்லீம்கள் தான் இருக்காங்க. ஆனா அடிப்படையில பாகிஸ்தானுடைய முஸ்லீம்கள் சன்னி மற்றும் ஷியா பிரிவை சேர்ந்தவங்க, காஷ்மீர் பகுதியில் உள்ள முஸ்லீம்கள் சூஃபி வகையை சேர்ந்தவங்க. தர்கா வழிபாட்டையும் தனி வகையான கலாச்சாரத்தையும் கொண்டவங்க தான் அவங்க. தங்களை தனித்த தேசிய இனம் அப்படின்னு தான் காஷ்மீர்கள் இன்னைக்கு வரைக்கும் தங்களை தனிமைப்படுத்தி தனித்த தேசிய இனம்னு சொல்றாங்க. அதனாலதான் தனியான சுதந்திர காஷ்மீர் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. இந்தியாவோ பாகிஸ்தானோ இதுவரை அந்த விஷயங்களை கண்டு கொள்ளவே இல்லை. இரு நாடுகளும் எப்படி காஷ்மீரை கையகப்படுத்தலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்குது. பாகிஸ்தானும் இந்தியாவும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட காஷ்மீர்களுடைய பிரதிநிதிகளை அழைப்பது கூட இல்லை. அவுட்லுக் அப்படிங்கிற இதழ் 2000வது வருஷத்துல கருத்து கணிப்பு நடத்துச்சு காஷ்மீர்கள் கிட்ட. அதனுடைய முடிவின்படி 74% மக்கள் தங்களை வந்து காஷ்மீரி அடையாளத்தோடைய தனியாக வாழணும் அல்லது தனி காஷ்மீர் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. 16% மக்கள் தான் காஷ்மீருக்கு கூடுதல் அதிகாரம் வேணும் அப்படின்னும், 2.2% மக்கள் மட்டும்தான் பாகிஸ்தான் கூட தங்களை இணைச்சிக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. காஷ்மீர்களுடைய உண்மை மனநிலையை மிக துல்லியமா வெளிக்கொணர்ந்த கருத்து கணிப்பு தான் இது. ஆனா 2% மனநிலையை தான் ஒட்டுமொத்த காஷ்மீர்களுடைய மனநிலையாக தொடர்ந்து சித்தரிக்குது இந்தியா. காஷ்மீர் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, யாசின் மாலிக், சையத் அலிசா கிலானி, மிர்வேஸ் உமார் ஃபாரூக் ஆகிய முக்கியமான 3 பிரிவினைவாத தலைவர்களும் ஆயுதம் தாங்கிய பாதையிலிருந்து அறவழி பாதை அல்லது அமைதி போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. இது ஒரு நல்ல அம்சமாகவே தெரியுது. அரசு இத்தகைய ஆரோக்கியமான போக்குகளை பயன்படுத்தி தீர்வு திட்டத்தை நோக்கி நகரணும். காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் வாக்கெடுப்பு ஒன்றுதான் என்றென்றுக்குமான தீர்வின் திறவுகோலா இருக்க முடியும். ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை வாபஸ் பெறுவது, அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் லட்சக்கணக்கான இராணுவத்தினரை சில மாத சீரான இடைவெளியில் திரும்ப பெறுவது, சுயாட்சி அந்தஸ்தை மறுபடியும் வழங்குவது, இதுவரை காஷ்மீரில் கொல்லப்பட்டவர்களை பற்றி வெளிப்படையான வெள்ளை அறிக்கை சமர்ப்பிப்பது, கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குவது, பண்டிட்டுகள் உள்ளிட்ட துரத்தி அடிக்கப்பட்ட அனைவரையும் அவரவர் பிரதேசங்களில் மீள குடியமர்த்துவது, தவறு இழைத்த இராணுவத்தினருக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவது என அங்கு இயல்பு வாழ்க்கை திரும்பி வருவதற்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன. இதையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் காஷ்மீர்ல பொது வாக்கெடுப்பு நடத்த முடியும். இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு பொது வாக்கெடுப்பு நடத்தி அவங்களுடைய விருப்பத்துக்கு அவங்கள வாழ விடுறது தான் தீர்வாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.